மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது எதுவும் இல்லை. மரணத்தை விட மரணத்தை விட உண்மையானது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. வெர்கில் அப்லா அப்படின்னு அவர் பேரு. வெளில மிக உயர்ந்த பிராண்டட் கார்கள் என்னுடைய கேரேஜில் நிற்குது. ஆனா நான் வந்து வீல் சேர்ல என்னை கூட்டிட்டு போறாங்க. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்திலே எதை நாம் எடுத்துக்கொண்டு போகிறோம் என்பதை நினைத்தோமானால். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல அடிக்கடி நான் உபயோகப்படுத்துகிற வார்த்தை என்னன்னா, மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு இருப்பேன். நிறைய பிள்ளைங்க வந்து என்னை கேட்பாங்க, எப்படி உங்களால் சர்வசாதாரணமாக எல்லாத்தையும் எடுத்துக்க முடியுது, எல்லாத்தையும் டேக் it easy அப்படின்னு எடுத்துக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு காலையில் கூட ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, எப்படி நீங்கள் இந்த மாதிரி இருக்க இருக்க முடியுது உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட, அதுவும் நான் அதிகமாக சொல்வேன். எப்படின்னா, இங்கே இருக்கிற ரோடெல்லாம் என்னோட ரோடு, இந்த சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகக்கூடிய அந்த ரோடு என்னோடது தான், இந்த மலையெல்லாம் என்னோடது, மரங்களெல்லாம் என்னோடது, இங்கே வர்ற மக்களெல்லாம் என் சொந்தக்காரங்க. எப்படி கணியன் பூங்குன்றனார் சொன்ன மாதிரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லா பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்க அப்படின்னு சொன்ன பிறகு எவ்வளோ பெரிய பணக்காரனா நம்மளால் மாற முடியுது. எனக்கு இருக்கிற ஒரு பிள்ளைக்கு நான் நிறைய ஊரை ஏமாற்றி சொத்துலாம் சேர்த்து வச்சு அந்த பிள்ளைகிட்ட கூட நமக்கு வந்து மரியாதை இல்லாமல், நம்மளை பற்றி ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாமல், நமக்கு எதுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம இப்படி மாற முடியும், எல்லாராலையும் மாற முடியும். அதனால தான் பத்து வீடு கட்டி வச்சிருந்தா கூட, பத்து வீடு நம்ம கட்டி வச்சிருந்தா கூட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீட்டில் போய் படுக்க முடியாது இல்லையா? ஒரு வீட்டில் பத்து பெட்ரூம் இருந்தால் கூட பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு பத்து பெட்ரூமில் படுக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம தங்குறதுக்கு ஒரு சின்ன அறை இருந்தால் போதும். நமக்கு வீடு இல்லை வீடு இல்லை நிறைய பேர் சிரமப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. நமக்கு இருக்கிற வீடு இது ஒரு வீடு தான், நமக்கு இருக்கிற வீடு இது இந்த ஒரு வீடு தான். இதையும் கூட நம்ம வந்து காலி பண்ணிட்டு போக போகிறோம். உண்மைதானே? யாராக இருந்தாலும் அதுதான், உலகத்தில் யாராக இருந்தாலும் அதுதான். மிகப்பெரிய ஒரு ஹார்ட் டாக்டர், மிகப்பெரிய இருதய நிபுணர் வந்து என்கிட்ட prayer பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கே இதயத்தில் பிரச்சனை, அவரும் prayer prayer பண்ணுறாரு, எனக்கு சரியாக போயிடணும், பயம், பயத்தில் வந்து prayer பண்ணிக்கிறார். எனக்கு பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, இப்போ தான் வீடு கட்டியிருக்கேன், வீட்டினுடைய கடன் அடையலை, அதுக்குள்ளே இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டார், வருத்தப்பட்டார். அவருக்காக பிரார்த்தனை பண்ணணும், நல்லா இருக்கிறார் இன்னும் கூட. ஸோ அந்த மாதிரி இந்த உலகத்தில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? எதுவுமே நிரந்தரம் இல்லை. சுடுகாட்டில் இந்த பிணத்தை எரிக்கக்கூடிய அந்த வெட்டியான் கூட அதில் ஒரு நாள் படுத்து தான் ஆகணும். உண்மைதானே? அதனால தான் இந்த பிள்ளைங்க எல்லாரும் என் பிள்ளைங்க, இந்த வீடெல்லாம் என்னுடைய வீடு, இந்த மரமெல்லாம் என்னுடைய மரம், இந்த ரோடெல்லாம் என்னுடைய ரோடு அப்படின்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. சில பேர் நினைப்பாங்க பைத்தியக்கார மாதிரி பேசலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளது இல்லைன்னா நம்ம எப்படி நடக்க முடியும்? நம்ம நடக்க முடியுமா? அதில் நம்மளதாக இருக்கிறதுனால தான் நடக்க முடியும். அதை சுத்தமாக வச்சுக்கணும் இல்லையா? மரத்தை நல்லா வளர்க்கணும் இல்லையா? விரட்டக்கூடாது இல்லையா? அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இந்த உலகத்தில் உலக புகழ்பெற்ற ஒரு டிசைனர் இருந்தார், வெர்கில் அப்லா அப்படின்னு அவர் பேர். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பிராண்டு லூயிஸ் ஒயிட்டன் அப்படிங்கிற ஒரு பிராண்டை வந்து ப்ரமோட் பண்ணார். சமீபத்தில் வந்து அவர் இறந்து போனார் கேன்சரில். ஹார்ட்டில் வந்து அவருக்கு கேன்சர் வந்து ரெண்டு வருஷம் படாத பாடுபட்டு அந்த வலியில் வேதனையில் இறந்து போனார். அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் கடைசியில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதை நீங்கள் கேட்டீங்கன்னா நம்ப மாட்டீங்க. மரணத்தை விட மரணத்தை விட உண்மையானது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உண்மையானது, பரிசுத்தமானது, உண்மையானது, மரணத்தை விட உண்மையானது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த உலகத்துல விலை உயர்ந்த பிராண்டட் கார்கள் என்னுடைய கேரேஜில் நிற்குது. விலை மிக உயர்ந்த பிராண்டட் கார்கள் என்னுடைய கேரேஜில் நிற்குது. ஆனால் நான் வந்து வீல் சேரில் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க, வீல் சேரில் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வகையான டிசைன்களிலும் கலர்களிலும் விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த காலணிகள், விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் என்னுடைய வீட்டிலே உள்ளது. ஆனால் நான் மருத்துவமனை வழங்கிய சிறிய கவுனில் இருக்கிறேன், சிறிய கவுனில் நான் இருக்கிறேன். என் வங்கி கணக்கில் ஏராளமான பணம் கிடக்கிறது. ஆனால் எதுவும் எனக்கு பயன் கொடுக்கவில்லை, எதுவுமே எனக்கு பயன் கொடுக்கவில்லை. என் வீடு அரண்மனை போன்று கோட்டை போன்று உள்ளது. ஆனால் நான் மருத்துவமனையில ஒரு சிறுக்க சிறிய படுக்கையில் படுத்து கிடக்கிறேன். இந்த உலகத்தில் உள்ள அஞ்சு நட்சத்திர ஓட்டல்களுக்கு நான் பயணித்து கொண்டே இருந்தேன். தொடர்ச்சியா இந்த ஐந்து நட்சத்திர ஓட்டலுக்கு நான் பயணித்து கொண்டே இருந்தேன். ஆனால் மருத்துவமனையில உள்ள ஆய்வகங்களுக்கும் மருத்துவமனையில உள்ள அந்த ஆய்வகங்களுக்கும் மற்றொரு லேபருக்கும் மாற்றி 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 நான் அழைத்து செல்லப்படுகிறேன். நான் தினசரி லட்சக்கணக்கானவர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று மருத்துவர்களின் பரிந்துரை தான் எனது ஆட்டோகிராஃபாக மாறிக்கொண்டிருக்கிறது.
அன்று தினசரி ஏழு சிகை அலங்கார நிபுணர்கள் எனக்கு அலங்காரம் செய்வார்கள். ஆனால் இன்று என் தலையிலே முடியே இல்லை. உலகில் உள்ள பல வகையான உயர் நட்சத்திர ஓட்டல்களில் உணவுகளை உண்டு கொண்டிருந்தேன். ஆனால் இன்று பகலிலே இரண்டு மாத்திரைகள், இரவிலே ஒரு துளி உப்பு, இதுதான் எனக்கு உணவாக மாறியிருக்கிறது. தனியார் ஜெட்டில் உலகம் முழுவதும் நான் பறந்து கொண்டிருந்தேன். தனி ஜெட்டில், தனி விமானத்தில் இந்த உலகம் முழுவதும் நான் பறந்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்று மருத்துவமனை வராந்தாவிற்கு வருவது கூட இரண்டு நபர்கள் எனக்கு உதவிக்கு தேவைப்படுகிறார்கள். எல்லா வசதி வாய்ப்புகளும் எனக்கு உதவவில்லை. எந்த விதத்திலும் அது ஆறுதல் தரவில்லை. ஆனால் சிலர் சில அன்பர்களுடைய முகங்களும் அவர்களது தொழுகைகளும் பிரார்த்தனைகளும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் என்னை வாழ வைக்கிறது. அதுதான் இந்த நேரத்திலே எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது, நிம்மதியை தருகிறது. நானும் கூட ஏதோ மற்றவர்களுக்கு உதவி இருக்கிறேன் என்று அவர்கள் என்னை நம்பி எனக்காக பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்களே, அதை எண்ணுகின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒன்றே ஒன்றுதான், அது மட்டும்தான் எனக்கு மகிழ்ச்சி தருகிறது. எனவே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்திலே எதை நாம் எடுத்துக்கொண்டு போகிறோம் என்பதை நினைத்தோமானால் நாம் வாழ்வதே உதவுவதற்குத்தான், நாம் வாழ்வதே பிரார்த்தனை செய்வதற்குத்தான். பிரார்த்தனை செய்கின்ற அந்த மனமும் சேவை செய்கின்ற கரமும் நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். மிகப்பெரிய மனிதர்களுக்கு மட்டும் முதலமைச்சர், மந்திரிகள், மிகப்பெரிய பிரபலங்கள், அவர்களுக்கு மட்டும் நாம் பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். அவர்களும் உடல் நலம் சரியில்லாத பொழுது மட்டும், மனநலம் சரியில்லாத பொழுது மட்டும், அவர்களுடைய தாழ்வில் மட்டும் நாம் பிரார்த்தனை செய்து அவர்களை உயரவும் உயிர் வர வைக்கவும் நாம் செய்கின்றோம். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கும் கூட நாம் பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும். அவர்களும் நலமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே எளியவர்களும் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்று தான் இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நாம் ஆரம்பித்து அழகுற அதை நடத்தி வருகிறோம். அதிலே நீங்களும் இணைந்திருக்கிறீர்கள். இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்த இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கிற சாய் பக்தர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆகையினால்தான் இந்த பிரார்த்தனை கோபுரம் சாய் பக்தர்களுக்கு ஒரு சாயாத வஜ்ர கோட்டையாக, கலங்கரை விளக்கமாக விளங்கி வருகிறது என்பது உண்மை. ஆகவே நாமும் செய்வோம் பிரார்த்தனை. நலமாக இருக்கட்டும் இந்த உலகம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். மீண்டும் அது அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.